Welcome to Yogam Vlogs.
Hero இன்ட்ரோடக்ஷனா மிளகா சட்னி எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன்.
இன்னைக்கு நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா, அந்த ஒவ்வொரு துவாரங்கள் வழியே உள்ளுக்குள்ளே போய் உள்ளுக்குள்ள இருக்க கழிவுகளை அப்படியே வேர்வை மூலமா வெளில தள்ளிடும். மண் குளியல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதுவும் ஒரு ஃபேஷனாக போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் இது. வெயிட் கெயின் ஆகிறதுக்கும் வெயிட் கம்மியாகிறதுக்கும் வந்து ஒரு முக்கியமான பங்கு எதுனா தைராய்டு. ஸோ இப்போ நீ ஆயில் புல்லிங் பண்ணுறப்ப தைராய்டு கிளாண்ட் வந்து கரெக்டாக சீராக வேலை செய்யும்.
ஓகேண்ணா.
அப்போ சீராக வேலை செஞ்சிச்சுனாலே உனக்கு தேவையில்லாத சதையை வந்து அது குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆயில் புல்லிங் நிறைய பேர் இப்போ வந்து ஃபேஷன் ஆயிடுச்சு.
எதுக்குண்ணா வந்துருக்கோம்?
தம்பி weight loss பண்ணுறது தம்பி.
அதுக்கு ஏண்ணா என்ன வர சொன்னீங்க? நான் தான் ஜிம்முக்கு போயிட்டுருக்கேன்.
பரம்பரை பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமாடா நமுத்து போகாம இருக்குது.
ஜிம்முக்கா எப்போ போனோம்? நம்ம வீடியோ தான் எடுத்தோம்.
சரி, அடுத்த மாதம் ஜாயின் பண்ணிடலாண்ணா.
அது அடுத்த மாதம் தம்பி. இந்த மாதம் மைண்டில் செட் பண்ணிட்டேன். weight loss பவுடர் இங்கே வாங்குகிறோம். அது இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு ப்ராடக்ட் வாங்குகிறோம். அதுக்காக தான் வந்திருக்கோம். வா போகலாம். ஓகே.
அண்ணா எனக்கு என்னமோ நீங்கள் இந்த தென்னந்தோப்புக்கு வர சொன்னோன்னே சரி தேங்காய் வியாபாரம் தான் இறங்கிட்டீங்களோன்னு நினச்சேன்.
ம் தேங்காய் வியாபாரம், அதில் என்ன தம்பி பிஸ்னஸ் இருக்கு?
ஏன் பிஸ்னஸ் இருக்காண்ணா?
ஆ
நம்ம ஊரில் தான் இது தேங்காய், டெல்லியில் இது தேங்காய்.
ஆ தம்பி எனக்கு ஹிந்தி தெரியாதுன்றத
இது தெரியாது.
தேங்காய்க்கு வேற ஏதோ பேர் இருக்கு தம்பி.
அண்ணா அண்ணா இல்லைண்ணா, அங்கெல்லாம் இரநூறு, இங்கே ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறது அங்கே இரநூறுவா முந்நூறுரூவா.
ஆ ஓ அப்படியா?
ஆமாம், அங்கெல்லாம் கிடைக்காதுண்ணா.
டெல்லி போகாதனால நீ சொல்றதெல்லாம் நம்புறேன். சரிவா போலாம். தம்பி தம்பி ஒரு நிமிஷம், வலது கால் எடுத்து வச்சோ தம்பி, சொல்றேன்.
ஏண்ணா?
மணமகனே மணமகனே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
ஓ
ம்
அதாவது என் வாழ்க்கையில திருப்பு முனையா இருந்தது இங்க இருந்து தான் தம்பி.
எப்படிண்ணா?
டூ தௌசண்ட் செவன்டீன் சிக்ஸ்டீன் அந்த டைம்ல வந்து இவர் தான் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தார்.
ஓ
எஸ், அதுலேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் இந்த பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டுருக்கு.
சூப்பர்ண்ணா. ஆனால் ஃபஸ்ட் டைம் இதோட ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் இந்த வந்து காட்டுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் முதலே வந்துட்டீங்க.
ஆ முதல்ல காட்டியிருக்கு.
காட்டு காட்டுன்னு வேற சொல்ற. இருந்தா நல்லா இருக்குமாண்ணா?
ஆனால் ரொம்ப vlog மாதிரி பண்ணலை, நம்ம பண்ணுற மாதிரி பண்ணல.
ஓகே, சும்மா டாக்குமெண்ட்ரி மாதிரி பண்ணிட்டீங்களா?
ஆ ரொம்ப கம்ம க இல்லை இல்லை டாக்குமெண்ட்ரி மாதிரியும் இல்லை, நாம் இப்போ ஜாலியாக பண்ணுறோம்ல அந்த மாதிரி இல்லாமல் சீரியஸாக இருக்கும்.
ஓ
ஸோ இது வந்து ஆக்சுவலாக <clears throat> weight லாஸ்க்காக தான் நம்ம மெயினாக வந்திருக்கோம் இல்லையா?
ஆமாண்ணா.
இந்த weight loss பவுடர் சாப்பிட்டு நான் வந்து ஒரு டென் கேஜி கம்மி பண்ணேன்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
வித்தின் ஒன் ஒன் ஃபிஃப்டி டேஸில்
ஓ ஓ சூப்பர்ண்ணா.
ஒன் ஃபிஃப்டி டேஸில் பண்ணது. டென் கேஜி பயங்கர சூப்பராக, அதாவது ஆரோக்கியமாக, அது வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போ நீ
இல்லை இப்போ கறியெல்லாம் சாப்பிட்லாங்களா?
ஆக்சுவலாக இந்த ப்ராடக்ட்லேயே வந்து அவர் வள்ளலாரோட ஃபோட்டோ போட்டிருப்பாரு.
அதனால் அதெல்லாம் தொடவே கூடாதுங்கண்ணா.
ஆமாம், இவரோட ஃபஸ்ட்டு கண்டிஷனே வந்து கறி சாப்பிடக்கூடாது.
ஆனால் அது என்னன்னா அது ஏதோ காரோனியம் வருமேண்ணா, என்னன்னா?
ஜீவகாருண்யம் தம்பி.
ஓ அசைவமெல்லாம் சாப்பிடாம
ஆமாம், அதாவது அசைவம் சாப்பிடாதன்னு சொல்றதுக்கு ரீசன் இருக்கு. இந்த ப்ராடக்ட்ஸ், இந்த ஃபுட் சப்ளிமெண்ட் எல்லாம் நீ உள்ளுக்குள்ள போகும்போது அது கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை செய்யணும்னா இறைச்சிகள் உள்ளுக்குள்ளார போய் இருக்கக்கூடாது. அதுக்கு எப்படி சொல்றது, இப்போ வந்து ஒரு
அது சாப்பிடும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பாடி அடாப்ட் ஆகிருக்கும். நீ திடீர்னு உள்ளே போட்டால் ஆப்போசிட் ரியாக்ஷன்.
அடாப்ட் ஆகிக்கும் இது. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பர்ண்ணா
Weight loss இல்லாமல் எனக்கு ஃபேஸ்லாம் நல்லா பிரைட் ஆச்சு. பார்க்கவே வந்து நான் ஃபோட்டோஸ் காட்டுறேன், பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு, நல்லா செம்மையாக இருந்துச்சு. அது மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். இனிமேல் வந்து ஜிம்மு அந்த மாதிரி உன்னோட பேச்சை நான் கேட்க விரும்பலை.
சூப்பர்ண்ணா. கேட்க மாட்டீங்களா? ஐயோ
நீ எப்போ வந்து ஜிம்மில் போய் அப்படி சைன் பண்ணுறியோ, ஓகே நான் இன்னிலேருந்து வரேன் அப்படின்னு சொல்றியோ, அப்போலேருந்து நானும் வந்தேன்.
எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஸ்வீட் சாப்பிடணும்னு.
ஏன் உங்க அம்மா உன் காசுல ஸ்வீட் சாப்பிட சொல்லியா?
எங்கப்பா கையெழுத்து போடணும்?
இல்லை கூடிய சீக்கிரம் ஜாயின் பண்ணிடலாம்.
ஓகே. ம் இல்லை, இது எதுக்காக நான் சொல்றேன்னா, அது ஒன்று ஒரு வைராக்கியமாக இருக்கட்டும்.
ம்
அண்ணன் சொல்லிட்டாரு கண்டிப்பா ஜிம்ல ஜாயின் பண்றேன் அப்படின்ட்டு. நீ அதுல ஜிம்ல சேர்ந்துட்டு இதையும் நீ சைட் பை சைடு எடுத்துருந்தேன்னா இன்னும் உனக்கு ஸ்பீடா இருக்கும்
ஓகே. ஓ ஓ சூப்பர்ண்ணா.
தம்பி. இப்போ வந்து வெயிட் லாஸ்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு போர்ஷன் இருக்கு. இது நான் கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு எக்ஸிக்யூட் பண்ணதுனால உனக்கு சொல்றேன். என்னன்னா, டயட்டே இல்லை, அதுதான் இப்போ விஷயமே.
டயட் இருக்க சொன்னாங்கண்ணா. ஆ
என்னன்னா, நாம் டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னா என்ன பண்ணுவோம், நம்ம பல்லு விளக்குவோம்ல, அதுக்கு நம்ம ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணுவோம், இல்லை பேஸ்ட் யூஸ் பண்ணுவோம்.
ம்
அதை கட் பண்ணணும். ஏன்னா அது ஒரு கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கல் நாக்கில் படுறப்ப என்ன ஆகும்னா, நம்ம உடம்பு கெமிக்கலுக்கு அடாப்ட் ஆகிக்குது, இது ஆகிக்குது.
பல்ல விளக்காமல் சாப்பிடணுமாண்ணா?
இல்லை தம்பி, அதுக்கு போல தான் ஹெர்பல் Tooth powder.
ஓகே. பருப்பொடி.
இது வந்து கருவேலம்பட்டை நம்ம பழைய காலத்தில் நம்ம மக்கள் பயன்படுத்தின இதெல்லாம் இதில் இருக்குது.
ஓ இது அந்த மரத்தை பொடியாக்கி இருக்காங்களாண்ணா?
ஆமாம், அந்த பட்டை இன்னும் நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. இப்போ தானே ப்ரஷ்லாம் வந்திருக்கு.
ஆமாங்கண்ணா.
அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து நம்ம பல்குச்சி தானே,
வேப்பாதான் கருப்பு. ஆமாண்ணா.
ஆளும் வேலும் பல்லு குருதி, நாலும் ரெண்டும் சொல்லு குருதி. அதனால இன்னையில இருந்து புருஷல விளக்கூடாது, இந்த குச்சியில தான் விளக்கணும்னு அம்மனி கட்டளை போட்டிருக்காங்க.
அதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் இதில் போட்டிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாங்க.
ஓ
வெயிட் லாஸில் இதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்.
காலையில் ஆரம்பித்தோன்னுமே.
கா ஆமாம், அதுவும் இதில் வந்து இதில் இன்னொரு விஷயம் இருக்குது தம்பி. நம்ம ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணுறதுனால நம்ம எனாமெல்லாம் போயிடும்.
ம்
கொஞ்ச நாள் ஒரு கண்டினியூஸாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் நீ பண்ணேன்னு வச்சுக்கோ, எனாமெல்லாம் போய் பல்லெல்லாம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் நீ ப்ரஷ்ல வளர்க்கணுன்னே உனக்கு தோணாது. கையில் கொட்டிட்டு அதை தொட்டு கையிலேயே நம்ம தேய்ச்சி விட்டோம்னாலே அது நல்ல உனக்கு பவர் கிடைக்கும். இருக்கிறதுலே பெஸ்ட்டு பவர் நம்ம கையில் தான் இருக்கு.
ம்
ஸோ அதில் வந்து அவர் பல்லு விளக்க சொல்கிறாங்க.
அண்ணா இப்போ ஒரு நியூஸ் கேட்டிங்களா? ஒரு பையனுக்கு பாம்பு கடிச்சு பாம்பு செத்து போச்சு.
அவனை கேட்டதுக்கு அவன் வேப்பங்குச்சியும் கருவேலங்குச்சியும் தான் டெய்லியும் விளக்குவேன் அதனாலன்னு சொல்லிட்டு அவனை கொண்டு போய் செக்கப் பண்ணி அதை அப்படியே இப்போ எல்லாத்தையும் ஆமாம் நான் பாம்பு செத்து போச்சு, அவன் பொழைச்சிக்கிட்டான் அப்படி சொல்லி.
ஆ இது என்ன? அதான் அதான் இல்லை, அந்த அந்த அளவுக்கு உண்மையிலேயே மூலிகையில சில பவர்லாம் இருக்கு தம்பி. அடுத்தது என்ன பண்ணுவோம், டீ சாப்பிடுவோமா?
ஆமாண்ணா,
டீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் பண்றோம். என்னன்னா ஆயில் புல்லிங் கேள்விப்பட்டிருக்கியா?
அதை வாயில் கொப்பளிச்சு.
ஆ, அதுக்கு வந்து ஸ்ரீ சக்ரா ஆயில்னு சொல்லிட்டு இதுலேயும் சில மூலிகையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க.
ஓகேண்ணா. ஓ ம் ஓகேண்ணா.
இதில் வந்து நீ ஜஸ்ட் ஒரு ரெண்டு டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனில் வந்துட்டு அதை கொட்டி வாயில் நல்லா போட்டு கொப்பளிக்கணும். டில் வந்து இது வந்து எப்படி இருக்குன்னா, இதோட கண்டென்ட் பாரு, ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும் இல்லையா?
ம் ஆமாண்ணா.
நீ நல்லா கொப்பளிக்க கொப்பளிக்க அது வந்து அப்படியே தண்ணி மாதிரி ஆகிடும்.
ஓ,
தண்ணி மாதிரி ஆனோடனே அதை கீழே துப்பிடணும்.
விளக்கெண்ணையும் தேங்காய் மிக்ஸ் ஆன ஒரு தடிமெல்லாம் இருக்குண்ணா.
எல்லாமே, ஆமாம், எல்லாமே இருக்கும் அதில். இல்லை ஒரு நாலு எண்ணெய் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓகேண்ணா.
இதனால என்ன தெரியுமா ஆகுது, எல்லாத்துலேயுமே ஒரு விஞ்ஞானம் சயின்ஸ் இருக்குது.
ம்
அதுதான் நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். யூஸ்வலாக வெயிட்டு கெயின் ஆகிறதுக்கும் வெயிட் கம்மி ஆகிறதுக்கும் வந்து ஒரு முக்கியமான பங்கு எதுனா தைராய்டு. ஸோ இப்போ நீ ஆயில் புல்லிங் பண்ணுறப்ப தைராய்டு கிளாண்ட் வந்து கரெக்டாக சீராக வேலை செய்யும்.
ஓகேண்ணா.
அப்போ சீராக வேலை செஞ்சிச்சுனாலே உனக்கு தேவையில்லாத சதையை வந்து அது குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஓ ஓகேண்ணா.
ஸோ அந்த மாதிரி இது ஸ்ரீ சக்ரா ஆயில் வந்து காலையில் எந்திரிச்சு ஆயில் புல்லிங் பண்ணணும். ஆயில் புல்லிங் நிறைய பேர் இப்போ வந்து ஃபேஷன் ஆயிடுச்சு, பெரிய பணக்காரங்கெல்லாம்.
சொல்கிறதுக்கே கொஞ்சம் ஆசை.
ஆ அதுதான்
முடிச்சுட்டு அடுத்து டீ.
சிவாஜி, காப்பியில கோமியத்தை கலந்துட்டாங்கப்பா, என்ன கொல்ல பாக்குறாங்கப்பா.
டீ தான். நான் வந்து உன்ட்ட அடிக்கடி நம்ம பழைய விளாக்ல எல்லாம் டீ டீ டீன்னு சொல்லிட்டே இருப்போம்ல, எனக்கு இந்த டீல ஒரு பயங்கரமான ஒரு ஈர்ப்பு இருக்கு.
ஆமாண்ணா. ஓ
மூலிகை மலர்பானம்.
ஓகேண்ணா.
ஸோ இந்த மூலிகை மலர்பானத்தில் வந்து ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, ரோஜா, அதிமதுரம், சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த மாதிரி நிறையா கண்டென்ட் இருக்கு.
ம் ம்
இது வந்து நார்மலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு கிளாஸ் தண்ணி.
அண்ணா அண்ணா இது பொடியாக்கலையாட்டண்ணா?
ஆஹா, பொடியாக்குனா இதோட அந்த வீரியம் கம்மியாயிடும்.
ஓ
இதில் அப்படியே, அதாவது இதை காய வச்சு உல உலர்த்தி அது மாதிரி வச்சுருக்காங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஸோ அப்படி இப்போ நம்ம இதை வந்து அப்படியே நீ ரெண்டு ஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை அரை டம்ளர் சுண்டுற வரைக்கும் நீ குடிச்சிட்டு வந்தேன்னா, நாட்டு சக்கரை இல்லை ஹனி போட்டு குடிச்சிட்டு வந்தேன்னா உனக்கு உடம்புல இருக்கிற கழிவு, கெட்ட கழிவுகள், நம்ம எப்படி இருந்தாலும் சின்ன வயசுலேருந்து நம்ம நிறைய கழிவுகளை நே தேக்கி தேக்கி வச்சுருப்போம். அதை வெளியேற்றுறதுக்கு நம்ம எந்த ப்ராசஸுமே பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் இந்த விஷயம் வந்து ஆ அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
அதுவாக போனால் போதும்.
சில நாட்களில் வந்து உனக்கு மலச்சிக்கல் அப்படின்ற பிரச்சனையில வந்து கொண்டு வந்து நிறுத்திடும்.
ம் ம் ம்
ஆனால் இந்த மலர்பானம் நீ எடுத்துட்டேன்னா ரத்தத்துல இருக்கிற கழிவுகள், நரம்புல இருக்கிற கழிவுகள், குடல்ல இருக்கிற கழிவுகள், இது எல்லாத்தையும் வந்து டோட்டலா கிளியர் பண்ணி வெளியில தள்ளிடும்.
சூப்பர்ண்ணா. மிளகு, திப்பிலி, ஏலக்காய், கொத்தமல்லி, நன்னாரி, அதிமதுரம்.
துளசி, இஞ்சி, அதி.
ஓகேண்ணா, சூப்பர். அடுத்து சோறு சாப்பிடுவோங்கண்ணே.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சோறு சாப்பிடுவோம். சோறு சாப்பிட்றதுக்கு தான் இப்போ வந்து சப்ளிமெண்ட்ரியாக சோறு சாப்பிட்ற காலையில் எந்திரிச்சோடனே உணவு நம்ம சாப்பிட்றோம்ல, அந்த உணவு நம்ம ஒம்பது மணிக்குள்ளார சாப்பிட்றோமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கும்.
ஆமாண்ணா.
மேக்ஸிமம் ஆஃபீஸ் போகிறவங்க ஹரிபரியில் சாப்பிட்டுட்டு போவாங்க. ஆஃபீஸ் போகாதவங்க பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவாங்க.
ம்
அதனால என்ன ஆகுதுன்னா வெயிட் கெயின் ஆகுது. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா கரெக்டாக ஒரு ஒம்பது மணிக்குள்ளார நல்ல ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடணும். காலைல நம்ம யூஸ்வலாக என்ன சாப்பிடுவோம்?
சோறு தாண்ணா, இட்லி தோசை,
இட்லி, தோசை, பொங்கல், சோறு, ஆ
ஆ மெதுவடை, வீட்டில் அப்பப்போ சோறு, லெமன் சோறு.
அது மாதிரி தானே சாப்பிடுவோம். ஆனால் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நவதானியங்கள், நவதானியங்களில் ஒரு பவுட்ரு மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க, சத்து மாவு மாதிரி ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ
அதை என்ன பண்ணுறேன்னா நீ கூழ் மாதிரி ஆக்கி கூழ் குடிக்கணும். ஒரு டம்ளர், நல்ல இவ்வளோ பெரிய டம்ளரில் கூழ் குடிச்சிடணும். எக்ஸ்ட்ராவாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நைட்டே வந்து நீ கடலை, நிலக்கடலை இருக்குல்ல, அதை வந்து ஊற வச்சுட்டு அதை வந்து நீ காலையில் எடுத்து சாப்பிடு. இது ரெண்டு தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட். இதை நைட்டும் ரொம்ப அதிக வெயிட் இருக்கிறவங்க நைட்டும் இதை சாப்பிட்லாம்.
ஓகேண்ணா,
இதில் நோ சைடு எஃபெக்ட்ஸ். ஏன்னா இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின், ப்ரோட்டீனு, அது எல்லா லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் இது தந்துடுது.
ஃபுல் பண்ணிடுதுண்ணா.
ஸோ இதில் வந்து வெத்தலையும் ஆட் பண்ணியிருப்பாங்க தம்பி, உனக்கு பிடிச்ச வெத்தலையும் ஆட் பண்ணியிருக்காங்க.
ஓகே
அதுதான் இதில் ஸ்பெஷலு.
அண்ணா, இதில் எவ்வளோ எனர்ஜி, ஃபேட்டு எல்லாமே தனித்தனியாக எழுதியிருக்கு.
எல்லாம் இருக்கும். ஆமாம், சரி, எனக்கு வந்து இது வேண்டாம், என்னெல்லாம் நான் எப்படி இருந்தாலும் நான் இட்லி அதுதான் நான் காலையில் யூஸ்வலாக சாப்பிட்றதான் சாப்பிடுவேன் அப்படின்னா கூட நீ இந்த மலர்பானம் ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தனால உனக்கு நாலு வெயிட்.
ரிசல்ட்டு காட்ட ஆரம்பிச்சோன்னா
ஆமாம், சரி, நீ சாப்பிட்டு முடிச்சிட்ட, நீ இட்லியோ ஏதோ ஒன்று சாப்பிட்டு முடிச்சிட்ட. இந்த சுகர் டெஸ்ட் பண்ணுவாங்களே, அப்போ வந்து பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட், ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட்னு ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க.
ம்
எப்படி இருந்தாலும் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து உனக்கு சுகரோட லெவல் வந்து அதிகமாக தான் தெரியும்.
அதிகமாக தான் இருக்கும்.
அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். சுகரை கண்ட்ரோல் பண்ணி அதோட பிபியும் கண்ட்ரோல் பண்ணணும்னா இந்த இஞ்சி பூண்டு தேன் ஊறல் அப்படின்ட்டு ஒரு ப்ராடக்ட் தம்பி.
சூப்பர்ண்ணா.
இதில் இஞ்சி பூண்டு அதை வந்து தேனில் நல்லா ஊற வச்சு அதை வந்து இப்போ இது பண்ணியிருக்காங்க.
இது எப்படின்னா சுமார் ஒவ்வொரு இது எடுத்து சாப்பிட்டா
காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடலாம்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி இல்லை.
ஆ சாப்பிட்டதுக்கப்புறம்
ஓகேண்ணா. சாப்பிட்டோன்னேயுமே வேணா.
சாப்பிட்டோன்னே சாப்பிட்லாம்.
ஓகே. இல்லை எனக்கு ஒரு அள பழக்கம் இருக்குண்ணா, சாப்பிட்டு முடிச்சு ஆ ஸ்வீட்டு ஏதாவது சாப்பிடுவேன், அவ்வளோதான்.
சில ஆ சாப்பிட்டோன்னே ஏதோ ஸ்வீட் ஸ்வீட் சாப்பாடு. ஸோ இதை வந்து என்ன பண்ணுன்னா அப்படியே டோட்டலாக பிளட்ல இருக்கிற ப்ரெஷரை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறோம். நான் இதெல்லாம் சொல்லும்போது உனக்கு அப்படியே தலை சுத்தும். நம்ம இந்த இந்த லைஃப்ல நம்ம வாழ்ந்ததே இல்லையே.
ஆமாண்ணா, நம்ம எல்லாம்
மேக்ஸிமம் நம்ம எல்லாரும் ஆஸ் யூஷுவல் சின்ன வயசுலேருந்து ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனால் மாற்று உணவுல தான் இன்னைக்கு வந்து எல்லா நோயும் சரியாகுது அப்படின்னு ரிசர்ச், பல ரிசர்ச் சொல்லியிருக்கு.
ஆமாண்ணா
அதனால ஆ ஈவன் நீ இப்போ சொல்றது எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
கோவிட்டே மாற்றுறதுல தானே இதானுச்சு.
கோவிடுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ப்ராடக்ட்லாம் நம்ம சேல் பண்ணுறப்ப மேக்ஸிமம் அவேர்னஸே இருக்காது. ஆஃப்டர் that தான் வந்து செம்ம ரீச்.
இப்போ எக்ஸ்பிளைனுக்கு வேலையே இல்லை, இல்லைண்ணா அவங்களே புரிஞ்சுக்கிறேன்.
ஆ கண்டிப்பாக இதுதான் அப்படின்ற மாதிரி இருக்கு.
மூலிகை சூப்பு பொடி.
மூலிகை சூப்படி இதில் வந்து முருகை முருங்கை இலை அந்த மாதிரி எல்லா சூப்புக்கு தேவையான எல்லாமே இருக்கும் தம்பி.
இதில் என்னண்ணா பெனிஃபிட்டு?
இதுவும் அதே தான். என்னன்னா ரத்தத்தில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றிடும். இப்போ சில பேருக்கு மூட்டு வலிலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் மூட்டில் என்ன ஆகும்னா சில கிருமி கிருமிகள் தாங்கி அது வந்து செயலிழக்க பண்ணிடும்.
ஓகேண்ணா.
இந்த மூலிகையை நீ குடிக்கிறப்ப என்ன ஆகும்னா அந்த கிருமிகளை வந்து எங்கெங்கெல்லாம் தேங்கி இருக்கோ அதெல்லாம் வெளியில தள்ளிடுறப்ப அது வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஆகும்.
இப்போ அதையும் குடிக்கிறோம்னா இதையும் சாப்பிட்றோம்.
கழிவுகள்
அப்போ இது எந்த டைம்ல வச்சு குடிக்கிறது?
இது வந்து இதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு.
ம் டீ குடிக்கிற சமயம்.
கரெக்டாக லெவன் ஃபிஃப்டீன் சா ஆ டீ குடிக்கிற டைமில் மதியானம் நம்ம டீ எப்படி இருந்தாலும் குடிப்போம்ல, அந்த டைமில் இந்த மூலிகை சூப்பு குடிக்க சொல்கிறாங்க.
ஓ ஓகே.
நீ சொல்றதுல நான் இன்னொரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டேன். என்னன்னா இது எல்லாமே சாப்பிட்றமேனா என்னென்ன உடம்புக்கு ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
என்னதுன்னா இல்லை, அடுத்து இதை கேட்டு தான் அதை கேட்கலான்னு பார்த்தேன்.
சரி சரி.
என்ன இதுக்கு பிரியாணியே பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி.
இப்போ மேக்ஸிமம் பிரியாணியே சில பிரியாணி நமக்கு திகட்டாமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி நல்ல மூலிகைகள்லாம் சேர்த்துறது தான்.
மூலிகை.
ஆக்சுவலாக இது எல்லாமே சேர்த்துறதுனால நம்ம உடம்புக்கு நல்லது தான் தம்பி. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம். ஸோ அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். இதெல்லாம் நம்ம பாட்டி சொல்லி தந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அதெல்லாம் இல்லை. உனக்கு எப்படி தம்பி இருக்குது இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு ஷாக் ஆகுதான், ஆஹா என்ன இப்படிலாம் ஒரு ஆ அதான் வாயுச்சூர்ணம் வந்து இன்னைக்கு டிவியை ஓப்பன் பண்ணாலே ஒரு ஒரு மணி நேரம் வீடியோ பார்த்துட்டு இருக்க.
ஆமாம் ஆமாம், இவ்வளோ விஷயம் இருக்கு நம்மளை தாண்டி.
கண்டிப்பா ஒரு ஒரே ஒரு வீடியோனாவது கேஸ் ட்ரபிள், அதுக்கு வந்து நான் இதை சாப்பிட்டேன் உடனே சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் வரும்.
ம்
அதுக்கு பதிலாக இயற்கையா உனக்கு வந்து கேஸ் ட்ரபிள் இருக்கு அப்படின்னா ஆஃப்டர் லஞ்ச் இதை வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் சுடுதண்ணியில கலந்துட்டு அப்படி கல்பா அடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, வித்தின் ஒரு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்ல சரண்டர் ஆயிடும்.
ஓகேண்ணா. சுக்கு மிளகு திப்பிலி சீரகம் கருஞ்சீரகம் ம் ஓமம் பெருங்காயம் இந்து இந்துப்பா அப்படின்னா?
ஆமா தம்பி, இன்னும் இந்த உப்பு தான். அதாவது நார்மலாக நாம் வந்து கடல்ல இருந்து எடுக்கிற உப்பு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமாண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ராக்ல இருந்து எடுக்கிறது, ஹிமாலய பாறையில இருந்து எடுக்கிற உப்புகள்.
ஓகேண்ணா.
இது வந்து கொஞ்சம் உனக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது. நார்மலாகவே இப்போ உப்பு அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, கிட்னி வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும்ன்ற எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது சாப்பிட்றப்போ உனக்கு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது.
ஓ சூப்பர்ண்ணா.
இப்போ நான் சொல்கிற விஷயம்லாம் இருக்குல்ல தம்பி, இது வந்து upper class upper class people எல்லாரும் ஃபேன்சிக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அவங்களோட லைஃப் ஸ்டைலை இது மாதிரி மாற்றிக்கிட்டா அது வந்து ஒரு கௌரவம் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல விஷயம் தான் அது.
ஆயில் புல்லிங் மாதிரி.
ஆ அந்த மாதிரி எஸ்.
சூப்பர்ண்ணா. இந்துப்பு அது எதுக்குண்ணா இந்துப்புன்னு பேர் வச்சாங்க?
ம் அதுதான் எனக்கு தெரியல.
சரி ஓகே. அது அண்ணா அடுத்து வில்வம்.
ம்
அண்ணா இந்த வில்லக்கா மரம்னு சொல்லுவோமே, அது அதோட சாருங்களாண்ணா?
ஆ ஆ அந்த மாதிரி தான் நிறைய இந்த சிவன் கோயில்லாம் வச்சுருப்பாங்க.
ஆ ஆமாண்ணா, எங்கள் ஊர்லேயும் பசங்கள்லாம் ஸ்கூலில் இருக்குது, ரெண்டு மூணு இடத்துல இருக்குண்ணா.
நம்
இதை கல்லை விட்டு அடித்து அது அடித்து ஒட்டையும் அதுண்ணா.
அது அது சாப்பிட்ருக்கியா?
அது ஆ அது எடுத்து ஃபோர்ஸாக ஏதோ ஒரு கல் அடித்தா அது தெரிக்கும், அதை எடுத்து சாப்பிட்ருக்கேன்.
டேஸ்ட்.
ஆனால் இதில் ஜூஸ் ஆனா இப்போ
ஆமாம் தம்பி, ஆக்சுவலாக உனக்கு இயற்கையோட ஒரு வியப்பான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வயிற்றுக்குள்ள இருக்கிற ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அது கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ
வயிறுல வந்து நம்ம சாப்பிட்ற உணவு வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து ஜீர்ணிச்சிடும்.
ஆ அதுதான் ஜீன். ஆமாண்ணா.
ஆனால் வந்து அது வந்து வயிற்று வயிற்றோட எந்த ஒரு உறுப்பையும் எந்த ஒரு பார்ட்ஸையும் வந்து சேதப்படுத்தாது. உணவை மட்டும் கரெக்டாக அது ஜீர்ணிச்சு கொண்டு போயிடும். அந்த ஆசிடை நீ வெளியில கையில எடுத்து வெளியில எடுத்து கையில இப்படி ஊத்துனேன்னா கை அப்படியே இதாயிடும்.
ம் ம்
அந்த அளவுக்கு ஒரு வீரியமான ஒரு விஷயம் வயிற்றுல இருக்கு. அது சுரக்கும், தேவைப்படுறப்ப அது சுரந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோயேன். அல்சர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதில் அதனால ஏற்படுறது இல்லை. யூஸ்வலாக அல்சர் வந்துருது.
ஓகேண்ணா.
அல்சர் வந்துச்சுன்னா அந்த ஆசிட் வந்து என்ன ஆகும்னா அந்த அல்சருடைய ஓட்டையில அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வர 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 வயிறு வலி ஏற்படும். ஸோ இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உலகத்திலேயே வில்வ பழத்தால மட்டும்தான் முடியும்.
ஓ
அதனாலதான் நீ எல்லா சிவன் கோயிலையும் வில்வ மரம் இருக்கும். அதுல இருக்கிற அந்த பழத்தை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாலே அந்த கல்சர்ன்ற பிரச்சனை சால்வ் ஆயிடும். இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டேஸ் இதை குடிக்க சொல்றாங்க.
ஓகேண்ணா.
இந்த ஒன் டுவெண்ட்டி டேஸ்ல நீ வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்தக்கூடாது. அப்புறமா வந்து நார்மலா ஒரு கிளாஸ் தண்ணி வெறும் வயிற்றுல காலையில கிளாஸ் தண்ணியில ஒரு ரெண்டு மூடி கலந்து அப்படியே குடிச்சிட வேண்டியதுதான்.
இல்லை இது எப்படி குடிக்கிறதுன்னு சொல்லுங்கண்ணா. ஓகே. சுடு தண்ணியில் நார்மலாக.
சுடு தண்ணியில், நார்மல் தண்ணியில, நார்மல் தண்ணியில் இல்லை, இது வந்து வெறும் வயிற்றுல, வெறும் வயிற்றுல.
ஓகேங்கண்ணா. சாப்பிட்டதுக்கு அப்புறமாண்ணா? வெறும் வயிற்றுலையாண்ணா? ஓகேண்ணா.
இப்போ நீ அந்த மலர்பானத்துக்கு முன்னாடி இது வந்து பேஷண்ட்ஸ் மட்டும்தான், அதாவது அந்த அல்சர் பேஷண்ட், அல்சர் இருக்கிறவங்க உடம்பு சில பேருக்கு தக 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 தகன்னு இதாகும், அதுவும் ஒரு காரணம்.
ஆ
வில்வ பழத்தோட மெயின் இதே வந்து உடம்புல இருக்கிற உஷ்ணத்தை வெளியில தள்ளும்.
ஓ
அதுதான் இந்த வேலையை பண்ணுது.
ஹீட்டு.
ஆ ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணி அல்சரை சரி பண்ணுது.
இது கண்டிப்பாக எல்லா ஜென்ரேஷனும் அடுத்த ஜென்ரேஷன் முதல்ல தெரிஞ்சுக்கோனா அப்புறம் வாங்கி.
வாங்கி சாப்பிட வேண்டியது. அதே மாதிரி தம்பி தான் அங்கே இருக்கு பாரு, இந்த மூணு ப்ராடக்ட் ரொம்ப முக்கியம்.
கடுக்காய் பானமாண்ணா?
ம் குமரின்றது ஏன் அதில் சேர்த்துறாங்கன்னா கத்தாழை, கத்தாழை இருக்குல்ல, கத்தாழையும் கடுக்காயும் இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
குமரி கடுக்காயின்னு போட்டிருக்குண்ணா. ஆமாண்ணா. கத்தாழைக்கு இன்னொரு பேர் குமரியா?
ஆமாம்,
ஓகேண்ணா.
குமரி, இது வந்து குமரி கடுக்காய் வந்து எதுக்குன்னா இன்னைக்கு மேக்சிமம் லைஃப் ஸ்டைலில் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிற உணவுகள் எல்லாமே கான்ஸ்டிபேஷனில் தான் கொண்டு வந்து முடியும்.
ஓகேண்ணா.
நீ நார்மலாக ஃபுட்டே எடுத்துக்கிட்டாலுமே சரி, கான் ஏன்னா கரெக்டான முறையில் நம்ம சாப்பிட்றதே கிடையாது.
ம் ம்
அதை வந்து இது சரி பண்ணுது. என்ன பண்ணுன்னா இது வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அரை கிளாஸ் சுடு தண்ணியில், வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு ரெண்டு மூடி கலந்து குடிச்சிட்டு நைட்டு தூங்கிடணும்.
ஓகேண்ணா.
அடுத்த நாள் ஆட்டோமேட்டிக்காக வயிற்றுல இருக்கிற கழிவுகள் எல்லாத்தையும் அதுவே இது பண்ணி சரி பண்ணி வெளியில் தள்ளிடும்.
சூப்பர்ண்ணா. லூஸ் மோஷனெல்லாம் ஆகாதுண்ணா. இது எவ்வளோ நாளைக்கு ஒருக்குண்ணா எடுத்துக்கலாம்?
ஆ வேணாம். இது மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் தான் தம்பி எல்லாமே.
இருந்துச்சுன்னா டெய்லினா? இல்லை இல்லாமல் நம்மள மாதிரி நார்மலாக இருந்தால்
ஆ நார்மலாக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த உடல் உஷ்ணத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும்.
ஓகேண்ணா. இல்லை அவங்களும் டெய்லி சாப்பிட்லாமா இல்லை ஒரு நாள் விட்டு?
டெய்லி சாப்பிடலாம், சாப்பிடலாம், கண்டிப்பாக சாப்பிடலாம். டெய்லி சாப்பிட வேண்டியது இது. இது வந்து திருபலா இருக்கும். திருக்கடுகம் வந்து காலையில் சாப்பிட்றது.
ஓகேண்ணா.
அது நீ யூஸ்வலாகவே நீ நார்மலாக நாட்டு மருந்து கடையிலலாம் திருக்கடுகம் இருக்கும்.
ம் இருக்கு.
அதை வந்து நீ காலையில் டீக்கு பதிலாக அதையும் நீ குடிக்கலாம்.
ஆ
அதெல்லாம் நீ குடிச்சேன்னா இந்த இப்போ இந்த போர்ஸ்லாம் இருக்குல்ல, சின்ன சின்ன போர்ஸ்லாம், அதெல்லாம் நார்மலாகி சிக்ஸ்டி இயர்ஸ் ஆனால் கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி விஷயம்லாம் அது பண்ணும் இருக்கிற.
நேச்சுரலாகவே அதெல்லாம் விட்டு லேசர் பண்ணுறேன், அதை பண்ணுறேன்.
ஆமாம், ஆ அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்றதெல்லாம் ஒன்றும் புரியல தம்பி.
ஆ நைன்டி கிட்ஸ் எனக்கு புரிஞ்சிருந்தா இதோட சேர்ந்து ஜிம்மும் போகும்போது எனக்கு தானே பெனிஃபிட்ஸு.
ம் ஆ நிச்சயமா நிச்சயமா.
அதனால் நல்ல விஷயந்தான்.
அதான் நீ வெயிட் லாஸ்க்கு பெஸ்ட்டு வந்து நம்ம மூலிகை மலர் பானமும் நம்ம ஹெல்த் மிக்ஸும் தம்பி. இதில் நான் இதை மறந்துட்டேன் பாரு, great and great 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 குளியல் பொடி.
ஓகேண்ணா. பல்பொடி
ஆக்சுவலாக குளியல் பொடியை வந்து ஒரு அந்த காலத்தில் சொல்லுவாங்களாம், என்னன்னா ஒரு குளியல் பொடி எப்படி இருக்கணும், நம்ம குளிக்கிற பொடி எப்படி இருக்கணும்னா, அந்த காலத்தில் இருக்கிற கோயிலில் அந்த கர்ப்ப அந்த சிலை இருக்கும்ல, சாமி சிலை, அதுக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்கல்ல, அதுல ஊத்துற விஷயம் தான் வந்து நம்ம குளிக்கணுமா.
ஓகேண்ணா. ம்
அதுதான் சிம்பாலிக்கா சொல்ற விஷயம். ஒரு சிலையில நீங்க ஃபர்ஸ்ட் மஞ்சளை ஊத்துவாங்க, அப்புறம் பாலை ஊத்துவாங்க, இதெல்லாம் ஊத்துவாங்கல்ல, இதுதான் நாம குளிக்கிற முறையுமா.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சிலையை வச்சுதான் நாம இப்படிதான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லி தந்திருக்காங்களாம்.
ஆனால் பாலெல்லாமா நம்ம ஊற்றுவோம்.
அப்படி ஆமா, பால் பால்னா நீ பால், இது பாலோட இன்கிரீடியன்ஸ் ஏதாவது டைரி ப்ராடக்ட்ஸ்.
ஆ ஓகேண்ணா.
இப்போ நீ யூஸ்வலாகவே நிறைய சோப்பில் வந்து வரும், இதுல பால் மிக்சடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரும்ல.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி இந்த குளியல் பொடியில் இருக்கிற இன்கிரீடியன்ஸ் அது என்னென்ன, மஞ்சள், ஆவாரம் பூ, இன்னும் நிறைய அந்த பொடியெல்லாம் மூலிகையெல்லாம் அதில் எழுதியிருக்கும் பாரு, என்னென்ன இருக்குன்னு பாரு, அந்த
ஓகேண்ணா. ஆமாண்ணா இருக்குண்ணா இருக்கு. ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, நன்னாரி, வெட்டி வேறு, பூனாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், பாசிப்பயிறு, வெந்தயம், கார்போக அரிசி.
இதெல்லாம் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு தான் ஒரு சிலைக்கு அபிஷேகம் பண்ணுறது அதில் தான் பண்ணுவாங்க. ஸோ இது நாம் இப்படி நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா நீ within twenty to twenty five டேஸில் உன் உன் பாடியில் வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும்.
ஓகேண்ணா. அண்ணா இது வந்து சீயக்காய் பொடி அந்த மாதிரி இல்லை, அதான் சீயக்காய் பொடி மாதிரி கையில் கொட்டி தண்ணி இது பண்ணி குழப்பி அப்படியே பூசிக்கிறதுண்ணா.
ஆ சீயக்காய் பொடியும் இதில் இருக்கும். ஆ ஆ அப்படியே தலைக்கு மட்டும் இல்லை, உடம்பு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக நீ போட்டுக்கணும் தம்பி.
ஓ நொர வருமாண்ணா?
நான் நான் அப்படி தான் weight loss பண்ணேன். எப்படின்னா நிறைய வராது, அதுதான் ப்ளஸ்ஸு. நீ ஃபுல்லாக போட்டு இது பண்ணி நல்லா ஒவ்வொரு இடத்துலையும் மசாஜ் பண்ணிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நின்றுருக்கணும். அது ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே போகும். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஒவ்வொரு துவாரங்கள் வழியாக உள்ளுக்குள்ளே போய் உள்ளுக்குள்ளே இருக்கிற கழிவுகளை அப்படியே வேர்வை மூலமாக வெளில தள்ளிடும்.
அப்புறம் எப்போ நான் குளிக்கிறது?
அதான் அஞ்சு நிமிஷம் கழிச்சு அப்படியே நீ குளிக்க வேண்டியதுதான். மண் குளியல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதுவும் ஒரு ஃபேஷனாக போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், சாண்ட் பாத்து சாண்ட் பாத்து
அதுதான் இது மண் குளியல். எஸ், சாண்ட் பாத் இதுதான்.
நேச்சுரல் தெரப்பி கழுவிட்டு வந்தேன்னா சும்மா கமலஹாசன் மாதிரி இருப்ப.
ஆனா இது வந்து நடைமுறையிலேயே நிறைய ஃபேஷன் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற ஆட்கள்லாம் இப்போ நிறைய வந்துட்டு இருக்காங்க.
வந்துச்சு. ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆண்கள் பிரச்சனை இருக்குல்ல, அந்த விஷயத்துக்கு இந்த ஜீவசக்தி அல்வா, ஜீவசக்தி அல்வா பயன்படுத்தலாம்.
ஓ இது பொடி.
ஆ இது வந்து எப்படின்னா அல்வா மாதிரி ஆயிடும்.
ஓ
நைட்டு வந்து நீ என்ன பண்ற, ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணியில ஊற்றி போட்டு கலக்கி மூடி வச்சுட்டேன்னா அடுத்த நாள் காலையில அல்வா மாதிரி ஆயிடும். அல்வாவை எடுத்து நீ பசுமாட்டு நெய் இல்லைன்னா தேன் கலந்து அதை அப்படியே சாப்பிட்டேன்னா உனக்கு அப்படியே உடம்பு குளிர்ச்சி ஆயிடும்.
பாதாம் பிசின்னு, பனங்கற்கண்டு, சிலாந்து, இளநீர்.
ஆ பாதாம் பிசின் தான் மெயினா. பாதாம் பிசின் எங்க நீ கேள்விப்பட்டிருக்க?
அது இப்போ ஏதோ இன்ஸ்டாவில் அதெல்லாம் வந்தனால தானே எனக்கு அதை பற்றி தெரிஞ்சுது.
இல்லை தம்பி, நாம ஜிகிர்தண்டா சாப்பிட்டோம்ல, அதுல வரும் பாதாம் பிசின்ட்டு வரும்.
ஆ
குளிர்ச்சிக்கு கல்லீரலை குளிர்ச்சி பண்ணும் அது.
ஓகேண்ணா. அதை தாண்டி குடல் புண்ணு, வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, உடல் உஷ்ணம், அதாண்ணா.
ஸோ அதையும் ஆ இப்போ ஒரு அல்சர் அல்சர் ஒருத்தங்களுக்கு இருக்குன்னா இந்த ஜீவசக்தி அல்வாவும் வில்வ பழத்தையும் கொடுப்பாங்க
வெள்ளைப்படுதல் ஆனால் அது லேடிஸ்க்கு.
பெண்களுக்கு.
ஓ ஓகேண்ணா, ஓகே.
தான். இப்போ ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஃபேமிலிக்குன்னா அது ஃபேமிலி டிசீஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது தெரியுமா?
என்னதுங்கண்ணா?
சுகரு, சர்க்கரை வியாதி.
ஆ அது ஆமாம்
அதுக்கு வந்து சுகர் சஞ்சீவி வேற லெவல் ரிசல்ட் தம்பி. இரநூறுக்கு மேலே இருக்க சுகர்னா இது ஒரு டென் டு டென் டேஸ்லேயே செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இதெல்லாம் ஒன்று தெரிஞ்சிட்டல. இப்போ நமக்கு வந்த வேலை என்னன்னா நம்ம weight loss பண்ணுறோம்.
ஆமாம்.
அதுக்கு மலர்பானம் மலர்பானம் வாங்கிக்கலாம் தம்பி, சரியா? வச்சுக்கோ. அடுத்தது வந்து நம்ம ஹெர்பல் ஹெல்த் மிக்ஸ்.
இதை உருண்டை பிடிச்சி சாப்பிட்லாமாண்ணா?
ஆ உருண்டை பிடிச்சி சாப்பிட்லாம்.
ம்.
நல்ல, அதாவது நீ உருண்டை பிடிச்சி சாப்பிட்றத விட நீ லிக்விடாக எடுத்துட்டீங்கன்னா தான் நல்லது. இப்போ பாரு, எல்லா யூடியூப் சேனல்லையும் இருக்கலே பெஸ்ட்டு மருந்து எது அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. எல்லா மருத்துவர்களும் சொல்கிற ஒரே இது வந்து பழைய சோறு. ஏன்னா அது நீராகாரம். அந்த மாதிரி நீராகாரத்தில் தான் நிறைய சத்தெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டு தம்பி.
ஸோ இது கூலாக அடித்தா வேலை முடிஞ்சது.
ஆமாம், ஆ அவ்வளோதான்.
ஒரு டீயே ஒரு சூப்பர். நான் பில் ஆனால் பில் பே பண்ணிடலாண்ணா.
ஓகே, ஆ பண்ணிடலாம்.
அதுக்கு முன்னாடி முடிச்சு விட்ருவோண்ணா.
ஆ முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
எனக்கு இன்னும் ரெண்டு மூணு ப்ராடக்ட்டு எனக்கு
இல்லை தம்பி, உண்மையிலுமே தேவை தம்பி.
அப்படின்னு.
ஆக்சுவலாக இது நம்ம நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது, இருந்தாலும் நமக்காக வாங்க வந்திருக்கோம். பட் இருந்தாலும் மக்கள் தெரிஞ்சுக்கணும்ல, தெரிஞ்சுக்கிட்டா தான் நல்லது.
ஆமாண்ணா. இப்போ இப்போ நம்ம லைஃப் ஸ்டைலு அவங்க லைஃப் ஸ்டைலு இப்போ நம்மளதெல்லாம் அவங்களதெல்லாம் ஒன்றா ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆயிடுச்சு. அதுதான் அதுதான். இனிமேல் நாம் என்ன வாழ போகிறோமோ அதை நம்ம மக்களும் சேர்ந்து வாழ போகிறாங்க.
அதனால் ஆமாம், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ஆஸ் யூஸ்வல் சொல்கிற மாதிரி இது பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. ஸோ அதனால் நாங்கள் நாங்கள் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வந்திருக்கோம். ஆல்ரெடி அண்ணா பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் நீங்களும் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ.
நன்றி. Yogam Vlogs.